ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் இப்போ ஐகான் ஸ்டார் அல்லு அர்ஜுன் அவங்களுடைய நடிப்பில் டிசம்பர் ஃபிஃப்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் புஷ்பா டூ. இந்த திரைப்படத்தில் ராஷ்மிகா மண்டனா, ஃபஹத் ஃபாசில் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்தை சுகுமார் அவங்க வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தோம். அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை தான் இப்போ கொடுத்துருக்குறாங்க. எஸ், படத்தினுடைய ட்ரைலர் வந்து நெக்ஸ்ட் வீக், அதாவது நவம்பர் செவன்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் ஈவினிங் அப்படின்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த நியூஸ் வெளிவந்ததோ இல்லையோ, புஷ்பா ஃபேன்ஸ், அது முக்கியமாக அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸ்லாம் இதை செம்மையாக யூடியூப்லேயும் சரி சோஷியல் மீடியாலும் சரி ட்ரெண்ட் பண்ணி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. வைஷ்ணவி சைதன்யா இப்போ ரீசெண்டாக ஃப்ளாரல் பிரிண்டட் மிடி ட்ரெஸ்ல அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்டுடியோ கிரீன் மற்றும் யூவி கிரியேஷனுடைய தயாரிப்பில் சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷனில் சூர்யாவுடைய நடிப்பில் இன்னைக்கு வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கங்குவா. கிட்டத்தட்ட மூணு வருஷம் எதற்கும் துணிந்தவன் படத்துக்கு அப்புறமா தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருக்கக்கூடிய சூர்யா படம் தான் இந்த கங்குவா. ஸோ பேன் இண்டியா மூவியாக கிட்டத்தட்ட பத்து லாங்குவேஜில் ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் சூர்யா ஃபேன்ஸ்லாம் இதை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. படத்தில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸாக இருக்கக்கூடிய ரியல் டைம் தான் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஹிஸ்டாரிக் மூமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்ப அமேசிங்கான விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸோட சேர்த்து பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சூர்யா ஃபேன்ஸ் தியேட்டரில் செம்ம வைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு காட்சிகளும் கொண்டாடுற விதமாக இருக்குன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. Mirnaa floral printed halter neck பேட்டர்னில் இருக்கக்கூடிய பிளவுஸோட சாரியை மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த ஷிஃபான் சாரி. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். லூமினஸ் சினி டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் ராம் சேவாவுடைய டைரக்ஷனில் ஸ்ரீ சாய் தேவ் அவங்களுடைய மியூசிக்கில் ரெடியாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாகை. அண்ட் இந்த திரைப்படம் இந்த மந்த்லேயே ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டையும் படக்குழு சார்பில் வெளியிட்டிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நடிகர் யோகி பாபு அவர்கள் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக படக்குழு சார்பிலையும் ஒரு போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மீனாட்சி சௌத்ரி அவங்களுடைய ரீசெண்ட் ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
JSK film corporation தயாரிப்பில் ஜேஎஸ்கே அவருடைய டைரக்ஷனில் டிகேவுடைய இசையில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் ஃபயர். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டீசர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர் சார்பில். அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. தேஜஸ்வினி பிரகாஷ் அவங்க வந்து ஏர் பலூனில் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வெளிப்படுத்துகிற விதத்தில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா காசட் பேட்டர்னில் ஸ்கர்ட்டோட அவங்க ட்ரெஸ் வந்து மேட்ச் பண்ணியிருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். அன்சைன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் பாரதி கொல்லப்பன் அவங்களுடைய டைரக்ஷனில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் இலைமறை. அண்ட் இந்த திரைப்படம் வந்து படம் ரிலீஸ்க்கு தியேட்டர் ரிலீஸ்க்கு முன்னாடியே வந்து பல ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்டு பல அவார்ட்ஸ்களை வந்து வின் பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஃபிலிம் பஜார் ரெக்கமெண்ட்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கும் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை படக்குழுவினர் சார்பில் அவங்க வெளியிட்டிருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஸோ மகிழ்ச்சியான தருணம் சொல்லி ஸோ இதில் கலந்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் இன்னும் வெற்றி பெற்று அண்ட் இன்னும் பல அவார்டுகளை வின் பண்ணட்டும் சொல்லி நம்மளுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கலாம். அனுஷ்கா சென் அவங்க கேஷுவலாக க்ராப் டாப்பில் எடுத்த ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் வெங்கி குடும்பலா அவங்களுடைய டைரக்ஷனில் நித்தினுடைய நடிப்பில் இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய படம் தான் ராபின் ஹுட். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டீசர் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. சோஷியல் மீடியாவில் செம வைரலாக இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்குது. இது நித்தின் ஃபேன்ஸ்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. திவ்யங்கா எல்லோ சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
Seven miles per second மற்றும் ரெஜைன் தயாரிப்பு நிறுவனம் சேர்ந்து தயாரிச்சிருக்கக்கூடிய படம் தான் வந்து மிஸ் you. And இந்த திரைப்படத்தை ராஜசேகர் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த படத்துக்கு ஜிப்ரான் அவர்கள் இசை அமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சித்தார்த் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த மிஸ் you படத்தினுடைய டீசர் இப்போ ரீசெண்டாக மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் சோஷியல் மீடியாவில் ரிவீல் பண்ணியிருந்தாரு. அதுக்கு நன்றி தெரிவிச்சும் மகிழ்ச்சியில் இருக்கிறோன்ற அப்டேட்டையும் படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. அபர்ணா தாஸ் கேஷுவலாக அவங்க ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்ட கேண்டிட் ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்கிறாங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிக்கிட்டு இருக்குது. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.